வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொறுப்புணர்ந்து இதனுடைய அவசியம் தெரிந்து நீங்கள் மேற்கொள்கின்ற பணிக்கு மீண்டும் மீண்டும் எமது நன்றி. இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை எனில் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவுகள் வெளியான பின்னர் மௌனம் காத்து வந்த குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அதனை கலைத்துள்ளார். பிரான்ஸ் குடிமக்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். மேக்ரோனிடம் இருந்து தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிகளின் தலைவர்கள் கோரியதை அவர் ஒரு நேர்காணல் மூலம் தொலைக்காட்சி வழியாக பதிலளிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மேக்ரோ மக்களுக்கு கடிதம் வரைந்துள்ளார். ஓர் உறுதியான பெரும்பான்மையை உருவாக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ எழுதிய கடிதம் ஜூலை பத்து புதன்கிழமை வெளியிடப்பட்டது. எதிர்கால அரசாங்கத்திற்கான தேடலில் பதவிகள், ஆளுமைகளை விட யோசனைகள், திட்டங்கள் முன்னுரிமை பெற வேண்டும் என்று விரும்புவதாக அந்த கடிதத்தில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எமானுவேல் மேக்ரோ தனது மௌனத்தில் இருந்து வெளியே வந்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலின் இரண்டாம் கட்டத்தில் இருந்து குடியரசுத் தலைவர் பேசவில்லை. ஜூலை பத்து புதன்கிழமை அன்று பிராந்திய பத்திரிகைகள் பிரான்ஸ் ப்ளூ என்பனவற்றில் மேக்ரோ பிரெஞ்சு மக்களுக்கு எழுதிய கடிதம் வெளியிடப்பட்டது. நாடாளுமன்ற சமரசங்களை அனுமதியுடனும் மரியாதையுடனும் கட்டியெழுப்ப அரசியல் சக்திகளுக்கு சிறிது நேரம் கொடுக்க வேண்டும் என்று அவர் நம்புகிறார். இந்த தேர்தல் அவரை பொறுத்தவரை மாற்றம் மற்றும் அதிகார பகிர்வுக்கான தெளிவான கோரிக்கைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இரண்டாவது சுற்றின் முடிவில் குடியரசை மதிக்கும் கட்சிகள் மட்டுமே முழுமையான பெரும்பான்மையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என்று குடியரசுத் தலைவர் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். பதவிகள், ஆளுமைகளை விட யோசனைகள், திட்டங்கள் முன்னுரிமை பெற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் விரும்புகிறார். இந்த கொள்கைகளின் வெளிச்சத்தில் அவர் பிரதமர் நியமனம் குறித்து முடிவெடுப்பார் என்றும் குடியரசுத் தலைவர் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் எமானுவேல் மேக்ரோ தற்போதைய அரசாங்கம் தனது பொறுப்புகளை தொடர்ந்து செயல்படுத்தும், பின்னர் குடியரசுக் கட்சியின் பாரம்பரியத்தைப் போலவே நடப்பு விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை மக்கள் ஒரு புதிய பிரெஞ்சு அரசியல் கலாசாரத்தை உருவாக்க அழைத்ததாகவும் அவர்கள் பெயரில் தான் உத்தரவாதம் செய்வதாகவும் தெரிவித்து கடிதத்தை அவர் நிறைவு செய்துள்ளார். பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அமெரிக்காவுக்கு பயணமாகியுள்ளார். வாஷிங்டனில் தற்பொழுது நடைபெறும் நேட்டோ உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காகவே அவர் அமெரிக்காவுக்கு பயணம் புரிந்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிவுகள் வெளியாகி பிரதிநிதிகள் தெரிவாகியுள்ளனர். கட்சிகள் கூட்டணியாக தமது பெரும்பான்மையை வெளிப்படுத்தி ஆட்சி அமைப்புக்கு வழி திறக்குமாறு நாட்டின் தலைவரிடம் கோரிக்கை விடுத்திருக்கும் நிலையில் அந்த கட்சிகளின் தலைவர்களுக்கு எவ்வித பதிலையும் வழங்காமல் ஜூலை பத்து புதன்கிழமை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அமெரிக்காவுக்கு பறந்திருக்கின்றார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக பிரான்ஸ் வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்சில் தேர்தல் நிறைவு பெற்றுள்ள நிலையில் அரசாங்கத்தை அமைப்பதில் நாட்டின் குடியரசுத் தலைவர் இழுத்தடிப்புகளை மேற்கொண்டு வருகின்றார் என அரசியல் கட்சிகளால் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
நடைபெற்று முடிந்த தேர்தலில் இடதுசாரி கூட்டணியான நுவோ ஃப்ரோ பாப்புலர் அதிக பிரதிநிதிகளை கொண்டிருக்கின்றது. அதன் முன்னிலையாளரான ஜோன் லோக் மெலோஷோ பிரதமர் பதவிக்கு முன்மொழியப்பட்டு வரும் நிலையில் நுவோ ஃப்ரோ பாப்புலருக்கான வழி மூடப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அரசாங்க கூட்டணிகளில் பங்கேற்கப் போவதில்லை என்று லே ரிப்பப்ளிக்கன் பிரதிநிதிகளின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட லோரோ வோக்கியே அறிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மூன்று நாட்கள் மௌனம் கலைத்து எழுதிய கடிதத்தில் குடியரசு நிறுவனங்கள், சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற வாதம், ஐரோப்பிய நோக்கு நிலை, பிரெஞ்சு சுதந்திரத்தை பாதுகாத்தல் ஆகியவற்றில் தங்களை அங்கீகரிக்கும் அனைத்து அரசியல் சக்திகளையும் உறுதியான பெரும்பான்மையை உருவாக்குவதற்கு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் ஈடுபடுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிரெஞ்சு இடதுசாரிகள் பிரதமருக்கான வேட்பாளர்களை முன்னிறுத்தியுள்ளனர். பிரதமராக பதவி வகிக்கும் கப்ரியல் அத்தாலை தொடர்ந்து அந்த பதவியில் நீடிக்க வேண்டாம் என்று மெக்ரோனை எச்சரித்துள்ளனர். பிரெஞ்சு இடதுசாரி கட்சிகள் ஒரு சிறுபான்மை அரசாங்கத்திற்கு தலைமை தாங்குவதற்கான சாத்தியமான வேட்பாளர்களை முன்வைத்தன. வார இறுதிக்குள் ஒரு சாத்தியமான பிரதமரை நியமிக்கும் நம்பிக்கையில் இடதுசாரிகள் இந்த கோரிக்கையை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்களிடம் முன்வைத்துள்ளனர். பிரதமர் கெப்ரியல் அத்தாலை அந்த பதவியில் நீண்ட காலம் வைத்திருக்க வேண்டாம் என்று அவர்கள் குடியரசுத் தலைவர் மேக்ரோனை எச்சரித்துள்ளனர். பிரான்ஸ் தேசிய சட்டமன்றம் மூன்று தொகுதிகளாக பிரிந்ததை அடுத்து விரைவான சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட்டது. இடதுசாரி புதிய நுவோ ஃப்ரோ பாப்புலர் அதிக இடங்களை பிடித்தது. எமானுவேல் மேக்ரோனின் குழுமம் அடுத்த இடத்தை பிடித்தது. அதே நேரத்தில் தேர்தலின் முதல் சுற்றில் வெற்றி பெற்ற தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது பிரான்ஸ் நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தல் இறுதி முடிவுகள் ஜூலை ஏழாம் தேதி இரவு வெளியாகியிருந்தன. தேர்தல் முடிவுகள் வெளியானது முதல் மௌனம் காத்து வந்த குடியரசுத் தலைவர் அந்த மௌனத்தை பத்தாம் தேதி புதன்கிழமை கலைத்தார். சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் எமனுவல் மேக்ரோனின் மௌனம் அரசியல் அரங்கில் அதிகளவில் விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அரசாங்கம் அமைக்க அனுமதிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவரை வலியுறுத்துகிறது. ஆனால் எமனுவல் மேக்ரோ எதுவும் பேசாமல் புதன்கிழமை அன்று நேட்டோ மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்றுள்ளார். பெரும்பான்மையினர் உட்பட பல தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மேக்ரோனின் மௌனத்தை கண்டித்துள்ளனர். ஐரோப்பிய தேர்தல்களில் இருந்து முடிவுகளை எடுத்த அவருக்கு இருபது நிமிடங்கள் பிடித்தன. சட்டமன்ற தேர்தல்களில் இருந்து முடிவுகளை எடுக்க அவருக்கு இருபது நாட்கள் தேவையா என்றால் பிரெஞ்சுக்காரர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். எமனுவல் மேக்ரோனின் பழக்க வழக்கங்களில் இல்லாத முழு அமைதி, ஒலி, உருவம் எதுவும் இல்லை. தேசிய சட்டமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் அவரே தூண்டிவிட்ட சட்டமன்ற தேர்தல்களின் முடிவுகளில் இருந்து முற்றிலும் மௌனமாக இருந்தார். எமனுவல் மேக்ரோ எதையும் வெளிக்காட்ட விடவில்லை. மேலும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் தன்னை காண்பித்து வருகிறார். ஒரு புதிய ஆட்சி முறையை நோக்கி மேக்ரோ பயணிக்கிறார். அரசாங்கம் அமைப்பதை தள்ளு போடும் எமனுவல் மேக்ரோனை எதிர்கொள்கிறார் கெப்ரியேல் அத்தால். அவர் தன்னை மேக்ரோனில் இருந்து தூர விலக்கிக் கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்ஸ் நாடாளுமன்றம் குடியரசு கட்சியுடனான கூட்டணியின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்படும் நிலையை குடியரசுத் தலைவர் தரப்பு அணுகல்கள் வெளிப்படுத்தி வருகின்றன. முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் ஹொரைசன்ஸில் இருந்து மறுமலர்ச்சி மற்றும் பல பிரதிநிதிகளுடன் குடியரசுக் கட்சியினர் அரசாங்கத்தை அமைக்கும் நோக்கத்துடன் நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த யோசனை மெக்ரோனிஸ்டுகளின் இடதுசாரிகளை தாக்குகிறது. மெக்ரோனிஸ்டுகளின் ஒரு பகுதியினர் கொந்தளிப்பு மண்டலத்துக்குள் நுழைந்துள்ளனர். குடியரசுத் தலைவரின் முகாமில் உள்ள கட்சிகள் தங்கள் பங்கு மற்றும் புதிய தேசிய சட்டமன்றத்தில் அவற்றின் நிலைப்பாடு குறித்து பிளவுபட்டுள்ளன. ஆட்சி செய்வதற்கான முழுமையான பெரும்பான்மையை இழந்துள்ளன. எமனுவல் மேக்ரோ ஜூலை பத்து புதன்கிழமை அன்று பிரெஞ்சு மக்களுக்கு ஒரு கடிதத்தில் அழைப்பு விடுத்தது போல் வேறுபாடு அல்லது விருப்பம் இல்லாமல் நல்லெண்ணம் உள்ள அனைத்து குடியரசுக் கட்சியினரையும் அணுக வேண்டுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்து பதினேழு முதல் குடியரசுத் தலைவர் முகாமின் ஓர் அங்கமான மொடோம் இந்த தேர்வுக்கு ஆதரவாக உள்ளது. மாறாக ஆட்சி அமைக்கும் முயற்சியில் இடதுபுறம் வலதுசாரியை தேர்வு செய்வது அவசியமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
மறுமலர்ச்சியின் வலதுசாரிகளுக்கு இந்த இரண்டாவது விருப்பம் விரும்பத்தக்கது. புதிய மக்கள் முன்னணி நூற்று எண்பத்தி இரண்டு இடங்களை கொண்டிருக்கிறது. மேக்ரோன் கட்சி நூற்று அறுபத்து மூன்று இடங்களை கொண்டிருக்கின்றது. இதேவேளை நுவோ ஃப்ரோன் பாப்புலர் தம்மை அரசு அமைக்க அனுமதிக்குமாறு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அறுபத்தாறு பிரதிநிதிகளை கொண்டிருக்கின்ற கட்சியோடு இருநூற்று எண்பத்தொன்பது அதிகூடிய பெரும்பான்மையை நிலைநாட்டுவது என்பது சரியான விடயமாக அமையுமா என்பது பற்றி ஆலோசனைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உருவாக்கம் பெற இருக்கும் அரசாங்கம் பற்றிய எதிர்வு கூறல்களே இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்றன. ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுகளை மிக உன்னதமாகவும் சிறப்பாகவும் முன்வைத்து வருகின்றார்கள். ஆனால் ஆய்வுகள் சரியாக அமையுமா அல்லது கருத்து கணிப்புகள் சரியாக அமையுமா என்பதெல்லாம் நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்கள் எடுக்கின்ற முடிவிலேயே தங்கியிருப்பது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.